أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا ربي يا رحمن, உன்னுடைய குர்ஆனை உன்னுடைய வார்த்தையை அழகான முறையில் படிப்பதற்கு, விளங்குவதற்கு, யா அல்லாஹ் அதன்படி செயல்படுவதற்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்களிடமிருந்த அந்த அமலை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், அழகான முறையில் நாங்கள் செயல்படுவதற்கும் பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு தௌஃபீக்கையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், உள்ளத்தை பரிசுத்தமான நிய்யத்தோட அல்லாஹோட துவாவோட செயல்படுங்கிற சிந்தனையோட பிறருக்கு எத்தி வைக்கணுங்கிற ஆர்வத்தோட இன்ஷா அல்லாஹ் தொடங்குவோம். அல்ஹம்துலில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் பதினாறு, அந்நஹல். அந்நஹல்னா தேனி. இது மக்காவுல இறக்கப்பட்ட ஒரு சூரா. நூத்தி இருபத்தி எட்டு வசனங்கள் இருக்கு. சுப்ஹானல்லாஹ், இருபத்தெட்டு ஆச்சும் படிப்போமான்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். திருக்குர்ஆனுடைய பதினாறாவது அத்தியாயம். இதுக்கு பேர் அந்நஹல்ங்கிறது. அந்நஹல்னா தேனி அப்படிங்கிற ஒரு மீனிங்க சொல்லி காட்டுறாங்க. கொடை அப்படிங்கிறதும் இதுக்கு மீனிங் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த தேனி சேகரிக்கக்கூடிய தேன் மனிதனுக்கு எவ்வளவு பயனுள்ளதா இருக்குங்கிறத இறைவன் வழங்கிய மாபெரும் கொடை அப்படிங்கிறதுக்காக இந்த தேனிக்கு இந்த பெயர் பெயர் வந்திருக்கு. இந்த அத்தியாயத்துல அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பதாவது வசனத்துல இந்த தேனி பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதோடைய முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த அத்தியாயத்துக்கு இந்த பெயர் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த சூரா பூரா அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கறாதீங்க. இந்த வசனத்துல வர்றதுனால இதுக்கு பேசப்பட்டிருக்குங்கிறத சொல்றாங்க. இந்த தேனி பத்தி நான் அல்ஹம்துலில்லாஹ் ஆல்ரெடி தஃசீர்ல நிறைய சொல்லியிருக்கேன், எடுத்து போய் பாருங்க, ஆஹ் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த அத்தியாயத்துல இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களுக்கு போறேன். ஏன்னா தேன் பூச்சியை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய படிப்பினையா அதுக்கு நம்ம வஹி அறிவிச்சோம். அதுல உங்களுக்கு நிறைய படிப்பினை இருக்கு அப்படின்னு தேன்ல ஷிஃபா இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இந்த அத்தியாயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை எதுல இருந்து படைச்சான் அதை பத்தி இங்க சொல்லி காட்டுறோம். அப்புறம் கால்நடைகளால கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன, பயிர்களை பத்தினது, பல வண்ண பொருட்கள் அதை பத்தி படைச்சிருக்கிறது, கடல் உணவு, மலைகள், சொர்க்கம், ஆஹ் பொருட்களோட நிழல் இருக்குல்ல அதை பத்தினது, நிழலை பத்தியும் அல்லாஹ் பேசுறான் பாருங்க. சுப்ஹானல்லாஹ். அதுக்கடுத்து ஓரிரை கொள்கை. சுப்ஹானல்லாஹ், ஓரிரை கொள்கையை பேசாத அத்தியாயமே இருக்காதுங்கிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஏகத்துவத்தை சொல்றான். அப்புறம் மனைவி, மக்கள், முதுமை, வாழ்வாதாரத்தோட வித்தியாசம், தடை செய்யப்பட்ட உணவு, இந்த மாதிரியான அழகிய விஷயங்களையும் அழகிய முறையிலான அழைப்பு பணி செய்கிறது மக்களுக்கு இந்த இஸ்லாத்தை அழகான முறையில எடுத்து சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் வாருங்கள், தாலோ வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய அழகிய முக்கிய செய்திகளோட இந்த சூரா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வச்சிருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வாழ்க்கையில இறக்கப்பட்ட அத்தியாயம். கடைசி மூணு வசனங்கள் மட்டும் மதீனால இறக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. நூத்தி இருபத்தெட்டு வசனங்கள் இதுல இடம்பெற்றிருக்கு. இந்த குர்ஆன் தொகு தொகுக்கப்பட்ட வரிசையில பதினாறாவது அத்தியாயமா இருந்தாலும் இறக்கப்பட்ட வரிசையில இந்த அத்தியாயம் வந்து எழுபதாவது அத்தியாயமா இருக்கு அப்படிங்கிறதை சொல்றாங்க. சரி, ஓகே. எனவே அத்தியாயம் சூரா நஹல் மக்காவுல இறக்கப்பட்டது, வசனம் நூத்தி இருபத்தி எட்டு, அந்நஹல் தேனி அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாமா? பார்ப்போம். ஜவாஹிரா ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. வந்துவிட்டது அல்லாஹ்வின் கட்டளை. எனவே அதற்காக நீங்கள் அவசரப்படாதீர்கள். இவர்களின் இணை வைப்புச் செயல்களை விட்டு அவன் தூய்மையானவனும் உயர்ந்தவனும் ஆவான். அவன் இந்த ரூஹை வானவர்களின் மூலம் தனது கட்டளையினால் தான் விரும்பும் அடியார்கள் மீது இறக்கி வைக்கின்றான். இந்த ஏவுரையுடன் மக்களை எச்சரிக்கை செய்யுங்கள். நிச்சயமாக வணக்கத்துக்குரிய இறைவன் என்னை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே எனக்கே அஞ்சுங்கள். அவன் வானங்களையும் பூமியையும் சத்தியத்துடன் படைத்திருக்கின்றான். இவர்களின் இணை வைப்புச் செயல்களை விட்டு அவன் மிகவும் மேலானவன். அவன் மனிதனை ஒரு துளி விந்திலிருந்து படைத்தான். இப்போது அந்த மனிதன் இறைவனுக்கு எதிராக வெளிப்படையாக தர்க்கம் புரிபவனாகி விட்டான். மேலும் அவன் கால்நடைகளையும் படைத்தான். அவற்றில் உங்களுக்கு உடையும் இருக்கிறது, உணவும் இருக்கிறது, இன்னும் பல பயன்களும் இருக்கின்றன. மேலும் மாலை நேரத்தில் அவற்றை நீங்கள் ஓட்டி வரும் போதும், காலை நேரத்தில் மேய்ச்சலுக்காக அவற்றை நீங்கள் ஓட்டிச் செல்லும் போதும் அவை உங்களுக்கு அழகாக காட்சி அளிக்கின்றன. மேலும் மிகவும் சிரமப்பட்டே தவிர உங்களால் அடைய இயலாத இடங்களுக்கெல்லாம் அவை உங்கள் சுமைகளை சுமந்து செல்கின்றன. திண்ணமாக உங்கள் அதிபதி அளவிலா பிரிவும் பரிவும் கருணையும் உடையவனாய் இருக்கின்றான். மேலும் குதிரைகள், கோவேறு கழுதைகள் மற்றும் கழுதைகள் ஆகியவற்றையும் அவன் படைத்தான். அவற்றின் மீது நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். மேலும் அவை உங்கள் வாழ்க்கையின் அலங்காரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் இன்னும் நீங்கள் அறிந்தே இராத பலவற்றை உங்கள் நன்மைக்காக அவன் படைக்கின்றான். மேலும் கோணலான பல வழிகள் இருக்கும் நிலையில் நேரிய வழியினை காண்பிக்கும் பொறுப்பு அல்லாஹுவின் மீதே அல்லாஹுவின் மீதே உள்ளது. அவன் நாடியிருந்தால் உங்கள் அனைவருக்கும் நேர்வழியை காட்டியிருப்பான். அவனே வானத்திலிருந்து உங்களுக்காக மழையை இறக்கினான். அதனை நீங்களும் நன்கு அறிகின்றீர்கள். மேலும் அதிலிருந்து உங்கள் கால்நடைகளை மேய்ப்பதற்காக புட்பூண்டுகளும் முளைக்கின்றன. மேலும் அந்த நீரை கொண்டு பயிர்களை முளைக்க செய்கின்றான். மேலும் ஜைத்தூன் மற்றும் பேரீச்சை மரங்களையும் திராட்சை கொடிகளையும் விதவிதமான கனிகளையும் உற்பத்தி செய்கின்றான். திண்ணமாக சிந்திக்கும் மக்களுக்கு இவற்றில் பெரும் சான்று உள்ளது.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை எடுத்ததோட எவ்வளவு அழகா சொல்றான் பாத்தீங்களா? வந்து விட்டது அல்லாஹ்வின் கட்டளை.
எனவே நீங்க அவசரப்படாதீங்க, இனிமேல் ஒன்னா இல்ல வந்துருச்சு, ஆனா உங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் இருக்கு, அதனால அவசரப்படாதீங்க. இணை வைப்பு செயல் செய்கிறவங்களை விட்டுருங்க, தூய்மையான உயர்ந்தவனாவனும் அந்த ரப்பு பாத்துக்கிறவன் அல்லாஹ் தாலா சொல்றான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தாலா சொல்றான், இந்த ரூஹ வானவர்களின் மூலம் தனது கட்டளையிலான் அல்லாஹ் விரும்பும் அடியார்கள் மீது இறக்குறான். அவன்தான் தூதர்களை தேர்ந்தெடுத்து இந்த அவனுடைய செய்தியை அனுப்பி வைக்கிறான். நிச்சயமா எச்சரிக்கை செய்யறதுக்கும் ஏவுரைகளை மக்களுக்கு சொல்றதுக்காகவும் வணக்கத்திற்குரிய இறைவனை தவிர வேறு இறைவன் இல்ல, அவனுக்கு மட்டும் அஞ்சுங்கன்னு சொல்றதுக்காகத்தான் இந்த ஏவுரைகளை, இந்த வகையை தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்களை தூதர்களா எடுத்து அல்லாஹ் அனுப்புறாங்கிற செய்தியை சொல்றான். அடுத்து அல்லாஹ் தஆலா வானம் பூமியை படைச்ச விஷயத்த சொல்லி காட்டுறான். அவன் மனிதனை எப்படி படைச்சான்? ஒரு துளி விந்துல இருந்து, பெரிய பிரம்மாண்டமான பொருள்ல இருந்தெல்லாம் இல்ல, ஒரு துளி விந்துல இருந்து நாம் படைச்சோம். இவன் இன்னைக்கு இறைவனுக்கு எதிரான வெளிப்படையா தர்க்கம் புரியக்கூடியவனா ஆயிட்டானே, எப்படி நீ படைக்கப்பட்ட நோக்கத்தை சிந்திக்க வேண்டாமா அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா ஒரு நினைவூட்டுதலா சொல்லி காட்டுறான். இதுல எல்லாம் நிறைய சயின்ஸ் உண்மைகள் இருக்கு, ஆய்வு பண்ணுனா தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், கால்நடைகளை படைச்சான், அதுல உங்களுக்கு அழகான உடை இருக்குது, உணவு இருக்குது, மற்ற பல பலன்கள் இருக்குது. அது மட்டும் இல்ல, நீங்க அந்த கால்நடைகளை காலையில மாலையில ஒரு விளைச்சலுக்காக ஓட்டிட்டு போகையில அதோட அழகே தனி. மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ். ஆஹ் கிராமத்துகள்ல இருந்து அதை ரசிச்சா ரொம்ப அழகா இருக்கும். சுப்ஹானல்லாஹ். மேல அல்லாஹ் தஆலா சொல்றான், மிகவும் சிரமப்பட்டே தவிர உங்களால அடையா முடியாத, போய் சேர முடியாத இடத்துக்கெல்லாம் அது மேல கழுதை குதிரை ஆஹ் அதுகள்ல ஒட்டகங்கள்ல நீங்க சுமையை ஏத்திக்கிட்டு போகிறதுக்கும் வசதியா இருக்கு. இப்பதான் காரு, கப்பலு, பிளைட்டு எல்லாம். முதல்ல என்ன இருந்துச்சு? கப்பல்கள் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி பஸ்ஸு, காரு அந்த மாதிரியான வசதிகள் இல்லை. அப்ப கால்நடைகள்ல தான் சுமைகளை ஏத்திக்கிட்டு போறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கெல்லாம் உங்களுக்கு நான் வசப்படுத்தி கொடுத்தேன், என்னுடைய கருணையா உங்களுக்கு எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்தேன்னு சொல்றான். அதுக்கு அடுத்து எல்லாமே கோழுது, க குதிரை, கழுதை இந்த மாதிரி நீங்க பயணம் செய்யறதுக்கு தேவையான, உங்களுக்கு வாழ்க்கை வசதிக்கு தேவையான அலங்காரங்களை நான் கொடுத்தேன். நீங்கள் இதெல்லாம் அறிஞ்சிருந்தும் நன்மைகளை உயர உணராம போகக்கூடாதுங்கிறதுக்காக. மேலும் வந்து அல்லாஹ் தஆலா சொல்றான், கோலனான பல பழைய வழி இருக்கும் நிலையில நேரிய வழியில காண்பி காண்பிக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்வின் மீதே இருக்குது. அவன் தான் அவன் நாடி இருந்தா உங்களை அனைவரையுமே ஒரே வழியில நேர் வழியில காட்டியிருப்பான். ஆனா மொத்தத்துல உங்களை படைச்சு அல்ஹம்துலில்லாஹ் வழிகாட்டுதலையும் கொடுத்து தூதர்களையும் அனுப்பியிருக்கான் நீங்க விரும்புற மாதிரி செயல்படுறதுக்காக அப்படின்னு. இடையில அல்லாஹ் தஆலா நீங்களா தான் கோணலான வழியை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, அல்லாஹ் நேர் வழி காட்டுறது அல்லாஹுடைய பொறுப்பு. எல்லா மக்களுக்கும் தூதர்களையும் இறை வேதத்தையும் அவனுடைய வழிகாட்டுதலையும் கொடுத்துட்டேங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான்.
அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வானத்துல இருந்து பாருங்க மழையை இறக்கி வைக்கிறேன். அதுல இருந்து நீங்களும் உங்களுடைய கால்நடைகளும் அழகான முறையில அனுபவிக்கணுங்கிறதுக்காக புல் பூண்டுகள்லாம் முளைக்க வைக்கிறேன். அந்த நீரை வச்சு நீங்க என்னென்னவெல்லாம் செய்றீங்க, அந்த நீர் மூலமா ஜெய்தூனு, பேரிச்சம், விதவிதமான திராட்சை, இன்னும் விதவிதமான கனிகளை எல்லாம் நான் கொடுக்குறேன். எதுக்கு? சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதுல சான்று இருக்கு. சிந்திங்க. ஒரு பழம் சாப்பிட்றீங்களா, வாவ் எவ்வளவு அழகா இருக்கு, என்ன கலரா இருக்கு, என்ன டேஸ்டா இருக்கு, இதை உருவாக்குனவன் யார், இதை கொடுத்தவன் யார், அல்ஹம்துலில்லாஹ் ரப்புல் ஆலமீன், இது அழகான முறையில எனக்கு கொடுத்திருக்கிறானேன்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களா இருங்க. இது மட்டும் இல்ல, இதுல என்ன சிந்திச்சா நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஓகேடா, அடுத்து
மேலும் உங்கள் நலனுக்காக இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் கட்டுப்படுத்தி வைத்துள்ளான். நட்சத்திரங்களும் அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டிருக்கின்றன. பகுத்தறிவை பயன்படுத்தும் மக்களுக்கு இவற்றில் பல சான்றுகள் உள்ளன. மேலும் பூமியில் உங்களுக்காக பல்வேறுபட்ட நிறங்களும் நன்மைகளும் கொண்ட பொருள்களை அவன் படைத்திருக்கின்றான். இவை அனைத்திலும் திண்ணமாக படிப்பினை பெறும் மக்களுக்கு அரிய சான்று உண்டு. அவனே உங்களுக்காக கடலை வசப்படுத்தி தந்துள்ளான். அதிலிருந்து நீங்கள் புத்தம் புதிய மாமிசத்தை புசிக்க வேண்டும் என்பதற்காகவும் நீங்கள் அணிகின்ற அழகு பொருட்களை அதிலிருந்து வெளிக்கொணர்ந்திட வேண்டும் என்பதற்காகவும். மேலும் கப்பல் கடலை பிளந்து கொண்டு செல்வதையும் நீர் காண்கின்றீர். மேலும் உங்கள் இறைவனின் அருளை நீங்கள் தேடுவதற்காகவும் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாய் நீங்கள் திகழ்வதற்காகவுமே இவை எல்லாம் இருக்கின்றன. மேலும் பூமியில் மலைகளை முளைகளாக அவன் ஊன்றினான், உங்களோடு சேர்ந்து அது சாய்ந்து விடக்கூடாது என்பதற்காக. மேலும் அவனே ஆறுகளை ஓட செய்தான். இயற்கை இயற்கை பூர்வமான பாதைகளையும் அமைத்து தந்தான், நீங்கள் நேர்வழியினை பெற வேண்டும் என்பதற்காக. மேலும் பூமியில் வழிகாட்டும் அடையாளங்களையும் அமைத்தான். நட்சத்திரங்களின் வாயிலாகவும் மக்கள் நேரான வழியினை அடைந்து கொள்கின்றனர். ஆகவே படைக்கின்றவனும் படைக்காதவனும் சமமா சமமாக ஆவார்களா? நீங்கள் சிந்தித்து உணர்ந்து கொள்ள வேண்டாமா?
அல்ஹம்துலில்லாஹ், இதோட ஒரு சப்ஜெக்ட் முடியுது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நான் என்னென்னவெல்லாம் படைச்சு கொடுத்திருக்கேன்னு பாருங்க. நீங்க சிந்தித்து உணர வேணாமா? உங்களுடைய நலனுக்காகத்தான் நான் என்னென்னத்தை கொடுத்திருக்கேன். இரவு பகல மாறி மாறி வர சொல்லியிருக்கேன். சூரியன் சந்திரனை அழகான முறையில கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன். பகுத்தறிவை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு இதுல சான்றுகள் இருக்கு. அப்ப பகுத்தறிவு உள்ள மக்களா நான் உங்களை படைச்சிருக்கேன். இதுல எல்லாத்துலயும் சான்றுகள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பாருங்க, பார்த்து நீங்க நன்றி செலுத்துங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு நிறமுடைய ஆஹ் அவைகளை நான் படைச்சிருக்கிறேன். அந்த பொருள்களை எல்லாம் பார்க்கும்போது படிப்பினை பெரிய மக்களுக்கு பல சான்று இருக்கும். நம்மளையே பாருங்களேன், மனிதர்கள்லயே அல்லாஹ் தஆலா பல நிறங்களை படைச்சிருக்கான்.
வெஜிடபிள்ல சரி, ஃப்ரூட்ல சரி, ஊர்கள்ல சரி, மரங்கள்ல சரி, இலைகள்ல சரி, ஃப்ளவர்ஸ்ல எல்லாத்துலயும் பாருங்களேன், பூக்கள்ல எல்லாத்துலயும் அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய கலரும் நிறமும் அழகும் இதெல்லாம் படைச்சிருக்கனே. இதுல எல்லாத்துலயும் படிப்பினை பெறக்கூடிய மக்களுக்கு சான்று இருக்கு. இதுல ஏதாச்சும் டிசைன் அண்ட் டெக்னாலஜில நம்ம போய் படிச்சுட்டு வர்றோமே, அல்லாஹ் கொடுத்த அந்த கலரை அந்த வர்ணத்தை நமக்கு கொடுக்க முடியுதா? எவ்வளவு ஈஸியா ஒவ்வொன்றையும் பாருங்களேன். சுப்ஹானல்லாஹ், நம்ம அழகுக்காக வச்சிருக்கோம்ல குரோட்டன்ஸ், செடிஸ், நிறைய பிளான்ட் எல்லாம், அதை பாருங்களேன். ஒவ்வொன்றும் அட ஃப்ளவரா இல்லாம செடிகளா இருக்குல்ல, அதோடைய லீவ்ஸ் இலைகள் அதெல்லாம் பாருங்களேன், வர்ண வர்ணமா என்ன அழகு. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹு தஆலா இதெல்லாம் சிந்திங்க, இதெல்லாம் பாருங்கன்னு சொல்றான். அதே மாதிரி உங்களுக்கு கடலை வசப்படுத்தி கொடுத்துருக்கேன். அந்த கடல்ல இருந்து நீங்க சாப்பிடுறதுக்கு அழகான புத்தம் புது இறைச்சி பாத்தீங்களா? அது வந்து எவ்வளவு அழகா அதையும் இன்னைக்கு பாடம் படுத்தி ஃப்ரீசர்ல போட்டு ஃப்ரீஸ் ஆக்கி சுப்ஹானல்லாஹ். அந்த மீன் வகைகள், அந்த கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய மற்ற பொருள்கள் எவ்வளவு, அதுல இருந்து உங்களுக்கு அளவு சாதன பொருள்களையும் கொடுத்துருக்கேன். முத்து, பவளம் எல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கப்பலை அழகான முறையில அந்த கடல்ல அப்படி அந்த கடலை பொழந்துக்கிட்டு போக வச்சிருக்கேன். இதெல்லாம் என்னுடைய அருள் இல்லையா? நீங்க என்னுடைய அருளை தேடுவதற்காக நான் இதெல்லாம் கொடுத்துருக்கேன் இல்லையா? இதுக்கெல்லாம் நீங்க நன்றி செலுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டாமா? நிச்சயமா யா அல்லாஹ் எங்களை நன்றி உள்ள அடியார்களாக ஆக்கி வை யா அல்லாஹ். ரப்பே ரப்பே அல்லாஹ் ذِكْرِكَ வஷுக்ரிக வஹுஸ்னி இபாதத்திக யா அல்லாஹ். இதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்ன பின்னாடியும் நன்றி செலுத்தக்கூடிய துஆக்களை திக்ர்களை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அதுக்கடுத்து அல்லாஹ் தஆலா சொல்ற, இந்த பூமியை பாருங்க, அதை முனைகளா ஆக்கி வச்சிருக்கேன். உங்களோட அந்த பூமி சாஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி ஆணி அடிச்ச மாதிரி அட்டு அரைஞ்சு வச்சிருக்கேன். மேல நம்ம பூமிக்கு மேல பாக்குற மலைகள் இருக்குல்ல, அது கொஞ்சம் தான். அதை விட அதோட ரூட் இருக்குல்ல, அந்த மலைகளை பத்தி அதனுடைய விஷயங்களை பத்தி போய் படிச்சு பாருங்க. அவ்வளவு ஆழமா லேயர் லேயரா போகுதுங்கிறத எனக்கெல்லாம் பார்த்துட்டு படிச்சுட்டு மிகப்பெரிய பிரம்மாண்டமா இருந்துச்சு. அதனாலதான் அல்லாஹ் தஆலா திருப்பி திருப்பி சொல்றான், மலைகளை முனைகளா நான் ஆக்கி வச்சிருக்கேன், சாஞ்சு விடாம இருக்கிறதுக்கு. அதுல ஆறுகள்லாம் உங்களுக்கு ஓட வச்சிருக்கேன், இயற்கை பூர்வமான பாதைகளா அமைச்சு கொடுத்திருக்கேன். நீங்க ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் போறதுக்காக, நீங்க நேர்வழி பெறணுங்கிறதுக்காக, இப்ப நீங்க நடந்து போறதுக்கான பாதையும், நீங்க அல்லாஹ்வை சென்றடைய வேண்டிய இஸ்லாத்துல அழகிய பாதையும் நான் கொடுத்திருக்கேன், நீங்க நேர்வழி அடையணுங்கிறதுக்காக. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் எவ்வளவு அழகா அற்புதமா சொல்லி காட்டுறான் இல்லையா? அடுத்துமா
அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நீங்கள் எண்ணிட முயன்றால் அவற்றை உங்களால் எண்ணவே முடியாது. திண்ணமாக அல்லாஹ் பெரிதும் மன்னிப்பவனாகவும் கருணை புரிபவனாகவும் இருக்கின்றான். நீங்கள் இரகசியமாக செய்வதையும் வெளிப்படையாக செய்வதையும் அல்லாஹ் நன் நன்கு அறிகின்றான். மேலும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு எவர்களை தெய்வங்களாக மக்கள் அழைக்கின்றார்களோ அவர்கள் எந்த பொருளுக்கும் படைப்பாளர்கள் அல்லர், மாறாக அவர்களே படைக்கப்பட்டவர்கள் ஆவர். அவர்கள் இறந்து போனவர்களே தவிர உயிர் உள்ளவர்கள் அல்லர். அவர்கள் எப்போதும் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு எழுப்பப்படுவார்கள் என்பதையும் அறிய மாட்டார்கள். உங்கள் இறைவன் ஒரே இறைவன் தான். ஆயினும் மறுமையை நம்பாதவர்களின் உள்ளங்கள் நிராகரிப்பின் உறைவிடமாய் உள்ளன. மேலும் அவர்கள் தற்பெருமையில் உழன்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் செய்கின்ற அனைத்து செயல்களையும் நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிகின்றான். அகந்தை கொள்வோரை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பதில்லை.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? இவ்வளவு படைப்பினங்களையும் சொல்லி படைப்பாளனும் படைக்க படைப்பை அனுபவிக்க கூடியவர்களும் சமமாவார்களா? சிந்திக்க வேணாமா நீங்க? அல்லாஹ்வுடைய அற்கொடைய நீங்க என்ன ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு கவுண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால எண்ணவே முடியாது. சூரா காஃபோட முடிவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், அல்லாஹ்வுடைய நியமத்தை எழுதுறதுக்கு இந்த முழு உலகத்துல இருக்க மரங்களையும் பெண்ணாக்கி கடல்களெல்லாம் மையாக்குனாலும் அதெல்லாம் தீர்ந்து போயிரும். இன்னும் அவனுடைய நியமத்தும் அற்கொடைகள் இருக்கும். ஆனால் அவ்வளவு நியமத்துக்களையும் அற்கொடைகளும் அல்லாஹ் கொடுத்திருக்கானே, எண்ண முடியாத அளவுக்கு. நிச்சயமா அல்லாஹ் தஆலா இவ்வளவையும் கொடுத்து அனுபவிக்க சொன்ன ரப்பு மன்னிக்க கூடியவன், கருணை புரியக்கூடியவனா இருக்கான். அவன் பக்கம் திரும்பி வாங்க, அவனை விட்டுட்டு அவனுக்கு இணைகளை கற்பிக்காதீங்க. படைப்பவனும் படைப்பாளனும் சமைப்பா சமமாவானா? ஆகவே மாட்டான், ஒரு நாளும் ஆக மாட்டாங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மட்டும் இல்ல, நீங்க ரகசியமா செய்யறதையும் வெளிப்படையா செய்யறதையும் அல்லாஹ் அறியக்கூடியவனா அங்க இருக்கிறாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மறைமுகத்துல பாவம் செய்யாதீங்க, மறைச்சுக்கிட்டு பாவம் செய்யாதீங்க, அநியாயம் செய்யாதீங்க, மோசடி செய்யாதீங்க. அல்லாஹ் எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியவனா இருக்கான். அல்லாஹ்வை விட்டு விட்டு வேற தெய்வங்களை எப்படிப்பா அழைக்கிறீங்க? அது எந்த பொருளையும் படைப்பவர்களா இல்லையே, மாறாக அவங்களையே அல்லாஹ் தானே படைச்சான். அப்படி இருக்க நீங்க இணைகளை ஆக்கலாமா? அவங்க இறந்து போனவர்களே தவிர உயிருள்ளவர்கள் இல்லையே. என்னைக்குமே உயிரோடு இருக்கிறவனை விட்டு போட்டு உயிரற்றவர்களை நீங்க அழைக்கலாமா? சுப்ஹானல்லாஹ். சின்ன பிள்ளைக்கு அழகா சொன்ன மாதிரி ரப்புல் ஆலமீன் நமக்கு எவ்வளவு அழகா விளக்கப்படுத்துறான். அப்போ உங்கள் இறைவன் யாரு? நாலு பேரா, அஞ்சு பேரா, ரெண்டு பேரா, நான் மூணு பேரா? ஒண்ணும் இல்லை, ஒரே ஒருத்தன் தான். முன்னூத்தி அறுபது சிலைகளை வச்சுட்டீங்களே. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் தஆலா சொல்றான், அத்தனை கடவுள்லாம் கிடையாது, உங்களுடைய இறைவன்கிறவன் ஒரே ஒருத்தன் தான். அவன் இருந்தாலும் மறுமையை நம்பாதவர்களுடைய உள்ளங்கள்ல நிராகரிப்பின் உறைவிடமா இருக்கு. அல்லாஹ் நீ காப்பாத்தியா அல்லாஹ். ஏன் தெரியுமா? அவங்க தற்பெருமையில உழன்று கொண்டு இருக்கிறாங்க.
அவங்க மறைமுகமா வெளிப்படையா செய்யற எல்லா செயலைகளையும் நிச்சயமா அல்லாஹ் அறியக்கூடியவனா இருக்கான். இப்படிப்பட்ட அகந்தை கொண்ட மக்களை அல்லாஹ் ஒரு நாளும் நேசிக்கிறது இல்லை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் யார நேசிக்கிறான், யார நேசிக்கல, இந்த வசனத்தை மட்டும் எடுத்து எழுதி வச்சா போதும். நம்ம லாஸ்டா டிஸ்கஸ் பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ் ஆஃப்டர் ரமதான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா படைப்பின் நோக்கத்தை சொல்லி, படைப்பாளனை பத்தி சொல்லி, நமக்கு கொடுத்த அற்கொடைகளை பத்தி சொல்லி, அல்லாஹ் தாலா இப்படி இருக்கும்போது இதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய மக்களா இருந்தா உங்களுக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கு, அருட்கொடைகளை கொடுத்திருக்கேன். இப்படி இருக்க அவன் ஒருத்தனை விட்டு போட்டு எந்த பக்கம் போறீங்க? மறுமையை நம்பாதவன் தான் இப்படி போவான். அப்படி போறவன் வந்து தற்பெருமையில உழலக்கூடியவனா இருக்கான். பாத்தீங்களா, தற்பெருமைங்கிறது எவ்வளவு மோசமானது அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து அல்லாஹை நிராகரிப்பாண்டா அகந்தை கொண்டவங்க தான், தற்பெருமை கொண்டவங்க தான். யா அல்லாஹ், இதுல இருந்து எங்களை பாதுகாப்பாவாக யா அல்லாஹ். இப்படிப்பட்ட தற்பெருமை உள்ளவர்களையும் அகந்தை உள்ளவர்களையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான்னு சொல்லி முடிக்கிறான். அப்ப சுப்ஹானல்லாஹ், இந்த சூறாவை ஆரம்பிச்சு இன்ஷா இதோட கண்டினியூவேஷனை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். எடுத்ததோட அல்லாஹ் தாலா இந்த வசனம் அவன்கிட்ட வந்தது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கு. உங்களை நான் எதுல இருந்து படைச்சேங்கிறத பார்க்க வேண்டாமா? அது இப்படிப்பட்ட உங்களுக்கு அகந்த கூடாது. ஆனா உங்களுடைய வாழ்க்கைக்காக நான் எவ்வளவு நியமத்துக்களை செஞ்சிருக்கேன், எவ்வளவு அற்கொடைகளை கொடுத்திருக்கேன் நினைச்சு பார்த்து நன்றி செலுத்துங்க. எனக்கு இணையாக்காதீங்க. யார் எனக்கு இணைகளை ஆக்குவாங்க, என்னை விட்டுட்டு மற்ற தெய்வங்களை வணங்குவாங்க அப்படின்னு சொன்னா அகந்தை உள்ளவங்க தான், தற்பெருமை உள்ளவங்க தான். இப்படிப்பட்ட மக்களை நான் நேசிக்கவே மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி முடிக்கிறான். யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் உன்னுடைய நேசத்துக்குரியவர்களாக ஆக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சமயனா வத்தானான்னு நாங்க நீ கேட்டோம் கத்தி போட்டோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, எங்களுக்கு நீ கொடுத்த ஈமானை பரிபூரணமாக ஆக்கக்கூடிய அல்லாஹ், நிறைவானதாக ஆக்கக்கூடிய அல்லாஹ், முழுமையானதாக ஆக்கக்கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், சோதனைகள் கஷ்டங்கள் வரும்போது யா அல்லாஹ் எங்களை அதிலிருந்து நீ பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து யா அல்லாஹ் எங்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி முழுமையாக உன்னுடைய வசனங்களுக்கு கட்டுப்பட்டு யா அல்லாஹ் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடியவர்களாக எங்களையும் எங்களுடைய வாரிசுகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்கள் உற்றார் உறவினர்களையும் யா அல்லாஹ் எங்கள் நண்பர்களையும் எங்கள் ஊர் மக்களையும் யா அல்லாஹ் உலக முஸ்லிம்கள் அனைவரையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த அழகிய செய்தியை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மக்களாக நீ ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.